யாழில் கனேடிய வாழ் தமிழ் குடும்பம் மீது கொடூர தாக்குதல், பெண்ணொருவர் கைது. யாழில் கொடூர சம்பவம், தந்தையின் தலையில் பயங்கரமாக தாக்கிய பிரபல ஆசிரியர். கனடாவில் உயிருக்கு போராடிய நிலையில் இலங்கை திரும்பிய இளம் குடும்ப பெண் உயிரிழப்பு. பரபரப்பாகும் இலங்கை அரசியல் களம், ஜனாதிபதியாகும் முயற்சியில் பலர். கிளப் வசந்த கொலை விவகாரம் விசாரணையில் சிக்கிய ஆயுததாரிகள். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ் அனலைதீவில் கனேடிய வாழ் தமிழ் குடும்பம் மீது வன்முறை கும்பல் நடாத்திய தாக்குதல் மற்றும் கொள்ளை சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபர் ஒருவர் ஒரு வருடத்தின் பின்னர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தில் பரந்தன் பகுதியில் உள்ள பெண்ணொருவரே நேற்றைய தினம் யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 23ஆம் திகதி அனலைதீவில் கனேடிய தமிழ் குடும்பம் ஒன்றின் மீது வன்முறை கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதலை நடத்தியதுடன் பெருமளவு வெளிநாட்டு நாணயம் மற்றும் பொருட்கள், நகைகள் என்பனவும் கொள்ளையடித்து சென்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் 3 பேர் கைது செய்தனர். அதேவேளை பிரதான சந்தேக நபரை தேடி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் ஒரு வருடத்திற்கு பின்னர் குறித்த சம்பவத்தை வெளிநாட்டில் உள்ள ஒருவரின் பணிப்பில் உள்ளூரில் வழிநடத்தியதாக கருதப்படும் பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கனடாவில் உள்ள ஐயப்பன் கோயிலொன்றின் தலைவர் சொல்லியே தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்ததுடன் அதற்குரிய ஆதாரங்களையும் சமர்ப்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் சில குற்ற சம்பவ வழக்குகளுடன் தொடர்புடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் சந்தேக நபர் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது 48 மணி நேரம் போலீஸ் தடுப்பு காவலில் விசாரிக்க நீதவான் அனுமதித்துள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கை 12ஆக அதிகரித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச, பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, தொழிலதிபர் திலித் ஜெயவீர, தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜானக ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரொசான் ரணசிங்க மற்றும் வலகங்குணவேவ மிகுந்தலை ராஜமக விகாரை தம்மரத்ன தேரர் ஆகியோர் போட்டியிடவுள்ளனர். இது தவிர வடக்கில் உள்ள தமிழ் கட்சிகளின் பொது வேட்பாளரையும் முன்னணி சோசலிச கட்சியின் மக்கள் போராட்ட இயக்கத்தின் வேட்பாளரையும் முன்னிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி JR ஜெயவர்தனவின் பேரனும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என முதலில் அறிவிக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட பின்னர் வேட்பாளர் பட்டியல் மேலும் அதிகரிக்கலாம் என தேர்தல் ஆணையாளர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தற்போதைய அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கான மிகப்பெரிய வேட்பாளர் பட்டியல் முன்வைக்கப்படும் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர்.
கனடாவில் உள்ள கான்கார்டியா பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்த இலங்கை மாணவி ஒருவர் கடுமையான புற்றுநோயுடன் போராடிய நிலையில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தில் குருநாகல் தொரட்டியாவ மெல்லவப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 29 வயதுடைய WM மாசா விஜயசிங்கு என்ற திருமணமான பட்டதாரி மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கனடாவில் கான்கார்டியா பல்கலைக்கழகத்தில் கணித பிரிவில் தத்துவியல் முதுகலை படிப்பை படித்து வந்த நிலையில் கடுமையான வயிற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இவ்வாறான நிலையில் குறித்த மாணவி தனது கணவருடன் இலங்கைக்கு வந்து புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி மாணவியும் அதே சமயம் பேராதனை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். மேலதிக படிப்பிற்காக கனடா சென்றதாக உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் தொல்புரம் பகுதியில் வசித்து வரும் பிரபல பாடசாலை ஆசிரியர் ஒருவர் தனது தந்தையின் தலையில் கொடூரமாக தாக்கிய சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்தில் படுகாயமடைந்த தந்தை யாழ்ப்பாண போதன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு 8 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையிலும் போலீசார் குறித்த இடத்திற்கு செல்லவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கிளப் வசந்த் கொலையுடன் தொடர்புடைய ஆயுததாரிகள் லொக்குப்பட்டியின் சகோதரியின் கணவரான சதுரங்க மதுசங்கவின் உதவியுடன் பேருந்தில் கதிர்காமம் பகுதிக்கு தப்பிச் சென்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த 8ஆம் திகதி அந்துருகிரியவில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் சிறப்பு விழாவில் வைத்து துப்பாக்கிதாரிகள் இருவரினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த் மற்றும் பிரபல பாடகி சுஜீவாவின் கணவரான நயனவாசுல ஆகிய இருவர் கொலை செய்யப்பட்டிருந்தனர். சம்பவத்தில் பாடகி சுஜீவா, கிளப் வசந்தவின் மனைவி உள்ளிட்ட மேலும் ஒரு பெண் மற்றும் ஆண் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்ட ஆயுததாரிகள் சம்பவ இடத்திற்கு காரில் வந்து துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு அந்துருகிரிய கொரேதொட்ட பிரதேசத்தில் வானில் மாறி தப்பிச் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற CCTV காட்சிகளின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்டு அந்துருகிரிய மேல் மாகாண புலனாய்வு குற்றத்தடுப்பு பிரிவின் விசேட போலீஸ் குழுவினர் வேனை ஓட்டி சென்ற நபரையும் மற்றும் ஒருவரையும் கைது செய்திருந்தனர். வெளிநாட்டிலிருந்து இக்கொலையை திட்டமிட்டதாக கூறப்படும் லொகுப்பட்டியின் சகோதரியின் கணவரான சதுரங்க மதுசங்க என்ற நபர் மத்துகம பிரதேசத்தில் இருந்து சுமார் 40 லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு அந்துருகிரிய பகுதிக்கு பேருந்தில் சென்றுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை திட்டமிடுவதற்காக அத்துருகிரிய பிரதேசத்தில் வாடகை அடிப்படையில் வீடு ஒன்றையும் வாங்கி வசித்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த கொலையை செய்த பின்னர் துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் வெள்ளை நிற காரில் சென்று அத்துருகிரிய கொரதொட்ட பகுதியில் காரை நிறுத்திவிட்டு வேன் ஒன்றில் சென்றுள்ளனர். இந்த வேனின் சாரதி லொக்குப்பட்டியின் உதவியாளரான அகங்கல பிரதேசத்தைச் சேர்ந்த கலிங்க கசன் உதயங்க என்ற நபர் எனவும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து துப்பாக்கிதாரிகள் வேனில் இருந்து இறங்கி கடுவல பிரதேசத்தில் வைத்து லோகுபட்டியின் சகோதரியின் கணவரான சதுரங்க மதுசங்க உடன் பேருந்தில் கதிர்காமம் பகுதிக்கு தப்பி சென்றுள்ளனர். இதன் பின்னர் வெளிநாடு செல்ல தயாரான நிலையில் அத்துருகிரிய மேல்மாகாண புலனாய்வு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்ட வேனின் சாரதியான சதுரங்க மதுசங்க மற்றும் லோகுபட்டியவின் நெருங்கிய சீடரான கலிங்க கசுன் உதயங்க என்ற இருவரும் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர்.